இஸ்ரேல் ஈரான் போர் பொறுத்தவரையில் மிக நீண்ட ஆண்டுகள் நீடிப்பதற்கோ அல்லது மிக நீண்ட மாதங்கள் நீடிப்பதற்கோ கூட அதிகமாக சாத்தியங்கள் இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இஸ்ரேல் ஈரான் போர் என்பது பல உலக நாடுகளுடைய வர்த்தகத்தை பாதிக்கக்கூடிய அபாயம் கொண்டது. அதனால தான் இது நீண்ட நாட்கள் அல்லது நீண்ட வாரங்கள் பல வாரங்கள் நீடிப்பதை யாரும் விரும்ப மாட்டார்கள் பொதுவாக. அது மட்டுமே இல்லை, இப்போது ஈரானுக்கு ஆதரவாக கூட பல நாடுகள் இல்லை, வெளிப்படையாக களத்தில் இறங்கவில்லைங்கிற போது ஈரானுமே கூட கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையை எப்படி முன்னெடுக்கலாம் அப்படிங்கிறதான் ஆர்வம் காட்டி வருகிறது. அதனால போர் நிறுத்தம் என்பதும் தற்காலிக போர் நிறுத்தம் என்பதும் உடனடியாக சாத்தியமாகக்கூடிய ஒன்றுதான். நான் சொல்றது திரும்பவும், போர் தான் இருக்கும், பகைமை நிற்காது. பகைமை நீண்டு கொண்டே தான் இருக்கும். அந்த பகைமை ஆறுவதற்கு நீண்ட நாட்கள் ஆகும், நீண்ட மாதங்கள் ஆகும், நீண்ட ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு தோணுது. ஏன்னா ஈரானுக்கு ஒரு தீராத ஒரு ரணம் ஏற்பட்டிருக்கிறது, அழியாத ஒரு வடு ஏற்பட்டிருக்கிறது. ஈரானின் மீது அத்துமீறி தாக்கல் நடைபெற்றிருக்கிறது. நிச்சயமாக அவர் மனதுக்குள்ளே அந்த ஒரு தீராத ரணம் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதை தீர்த்து கொள்வதற்கான சரியான காலம் இது இல்லை அப்படிங்கிறதான் நிச்சயம்.
இப்ப ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய வளைகுடா நாடுகளான கத்தார், பஹ்ரைன் மாதிரி நாடுகள்ல அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் இருக்கதா சொல்றாங்க. அந்த ராணுவ தளங்களோட நோக்கம் என்ன சார்? ஈரான் அதை குறிவைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டா?
ஆ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அரபு நாடுகள்லேயே கூட அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக சொன்னால் சவுதி அரேபியாவில் இருக்குது, கத்தாரில் இருக்குது, யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இருக்குது. இந்த மூன்று இடங்களில் இராணுவ தளங்கள் இருக்குது. இந்த இராணுவ தளங்கள் ரா அமெரிக்கா எதுவும் திணித்ததில்லை. அங்கே இருக்கக்கூடிய அந்தந்த நாட்டு அரசுகள் அனுமதி தந்து அமெரிக்க இராணுவ தளங்கள் அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த இராணுவ தளங்கள் மீது ஒருவேளை ஈரான் தாக்குதல் நடத்தினால் அந்தந்த நாட்டு அரசு மீது தாக்குதல் நடத்தினாக பொருள்படுவதற்கு சாத்தியம் இருக்கிறது. சரிங்களா? அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கலாம். அதை ஈரான் விரும்பாது. அரபு நாடுகள் வெளிப்படையாக தனக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றாலும் கூட இப்போதைக்கு அவர் மௌனம் காத்து வருகின்றன. ஈரானுக்கு எதிராக அவர் களத்தில் இறங்கவில்லை. ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை ஈரான் தாக்கினால் அவர்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்குவதற்கான சாத்தியம் இருக்கிறது. அதை ஈரான் மிக நிச்சயமாக விரும்பாது. அதனால ஈரானுக்கு இருக்கக்கூடிய முக்கிய முக்கியமான சாத்தியம் என்ன அப்படின்னா, இந்த மூன்று இடங்களில் இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்கள் அல்லாமல் சர்வதேச கடல் பரப்பில் இருக்கக்கூடிய அமெரிக்க கப்பல்கள் மீது தான் தாக்குதல் நடத்தும். அப்போ இந்த பிரச்சனை வராது. சர்வதேச கடல் பரப்பில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலைகள் மீதும் போர்த்தளங்கள் மீதுமோ அல்லது போர்க்கப்பல் மீதோ தாக்குதல் நடத்தினால் எந்த ஒரு நாடும் அதற்கு ஆதரவாக வருவதற்கு சாத்தியமில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்டினுடைய அனுமதி பெற்று அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இராணுவ தளவாடம் மீது ஒருவேளை ஈரான் தாக்குதல் நடத்தினால் அந்த நாடு ஈரானுக்கு எதிராக திரும்புவதற்கான ஆபத்து இருக்கிறது என்பதை ஈரான் மிக நிச்சயமாக உணர்ந்திருக்கும். அதுவும் குறிப்பாக அரபு நாடு எதுவும் தனக்கு எதிராக செல்வதை ஈரான் இந்த சமயத்தில் விரும்பாது என்று தான் தோன்றுகிறது. அதனால் அப்படி எதுவும் நடந்தால் அது உண்மையிலே ஒரு சோகமான ஒரு விஷயம் தான் ஈரானை பொறுத்தவரையில்.
ஈரான் இவ்வளவு தூரம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பதிலுக்கு பதில் தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு நிலைச்சு நின்று சண்டை போடுது. இது எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டு சார்? ஏன்னா ஆயுதங்கள் வந்து இஸ்ரேலுக்கு சமமா ஈரான் கிட்ட இருக்காதுங்கிற மாதிரி ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டுச்சு.
ஆயுத பலம் அல்லது இராணுவ பலம் என்று பார்க்கிற போது அநேகமாக இஸ்ரேலை விட ஈரானுக்கு சற்று வாலி வலிமை அதிகமாகத்தான் இருந்தது. அது என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஈரானுடைய வா இராணுவ பலம் அதிகமாக இருந்தது, ஆனால் இராணுவம் முறையாக நவீனப்படுத்தப்படவில்லை. அவங்கள்ட்ட இருக்கக்கூடியது ஒரு மாடர்ன் அல்லது சொஃபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ் இல்லை அவங்கக்கிட்ட. இஸ்ரேல்கிட்ட பலம் குறைவாக இருந்தாலும் கூட அது எல்லாமே நவீன யுக்திகளை கொண்ட நவீன ஆயுதங்கள். அதான் பெரிய வித்தியாசம். இன்னமும் அது முழு அளவில் ஒரு மாடர்னைஸ்டு ஆர்மியாக இல்லை ஈரான்கிட்ட. அதனால தான் அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க களத்திலே நேருக்கு நேர் சந்தித்து சண்டையிட்டு சண்டையிட்டுக் கொள்வதாக இருந்தால் ஈரான் மிக நிச்சயமாக வெற்றி பெறும். ஆனால் இப்போ அது மாதிரியான வார்ஃபேர் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய போர் யுக்திகள்லாம் அப்படி இல்லை. எங்கிருந்தோ எப்படியோ தாக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மிக முக்கியமாக மிகப்பெரிய அளவில் மாறிவிட்ட பிறகு இஸ்ரேல் வந்து இன்னைக்கு கூட உலகத்தில் ஒரு டாப் த்ரீ அல்லது டாப் ஃபைவ்ல மிக நிச்சயமாக ஈரானுடைய இராணுவம் இருக்கிறது. மோஸ்ட் மாடர்ன், மோஸ்ட் சாஃபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. மிகவும் நவீனப்படுத்தப்பட்ட இராணுவமாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் இஸ்ரேலால் வெற்றி பெற முடிகிறது. ஈரானை பொறுத்தவரையில் ஏற்கனவே தன்னுடைய முக்கிய இராணுவ தளங்களே அது இருந்திருக்கிறது, இராணுவ தளபதிகள் இருந்திருக்கிறது, அணு ஆயுத விஞ்ஞானிகளை அணு அணு உற்பத்தி விஞ்ஞானிகளை அது இருந்திருக்கிறது. இது மாதிரியாக எல்லா இடத்துலையுமே தன்னுடைய மிகப்பெரிய அளவில் தன்னுடைய இழப்பை சந்தித்திருக்கிறதுங்கிற போது இப்போதைக்கு சிறிது நாட்களுக்கு தாக்குதலை தொடரும். மற்றபடி அவர்களால் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க முடியுமானா இருக்க முடியாது.
ஈரானுடைய இஸ்ரேலுடைய ராணுவம் மாதிரி இஸ்ரேலோட உளவு அமைப்பான மொசாட்டும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. பல சுவாரஸ்ய தகவல்லாம் சொல்றாங்க. எந்த நாட்டுக்குள்ள வேணாலும் ஊடுருவக்கூடிய தகுதி படைச்சது அந்த உளவு அமைப்புன்னு. அதை பத்தின விஷயம்.
ஆ இப்போ பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு மொசாது உலகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய உளவு அமைப்புகள் அது ஒன்று. மற்ற நமக்கே தெரியும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிஐஏ, சரிங்களா, அது ஒரு மிகப்பெரிய உளவு அமைப்பு. இரண்டாவதாக இஸ்ரேல். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உளவு அமைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமையான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, அவர்கள் எந்த ஒரு நாட்டுக்குள்ளும் எந்த ஒரு அமைப்புக்குள்ளும் எந்த ஒரு நிறுவனத்துக்குள்ளும் அவர்களால் ஊடுருவ முடியும் அப்படிங்கிறது தான். அதான் அந்த பெனட்ரேஷன் வந்து ரொம்ப அதிகம் அவங்களுக்கு, வேற எந்த உளவு அமைப்புக்கும் இல்லாத அளவுக்கு. அப்போது அந்த அளவுக்கு பெனட்ரேட் பண்ண முடியும்னா அவங்களுக்கு மிக குறிப்பாக அரபு நாடுகளுக்குள்ள முழுமையாக ஆழமாக அவங்களால் பெனட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதெல்லாம் பண்ண முடிஞ்சது. இப்போ உடனடியாக ஒரு இராணுவ தளபதி நியமிக்கப்படுகிறார். அந்த இராணுவ தளபதி முறையாக நியமிக்கப்பட்ட இரண்டு நாட்களே அவர் கொல்லப்படுகிறார். அவர் இருக்கிற இடம் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னா காரணம் என்னன்னா, மொசாத் அந்த அளவுக்கு உள்ள பெனட்ரேட் ஆகியிருக்கு. இதை ஈரானோட அரசு அதிகாரிகள் கூட ஒப்புக்கொள்கிறார்கள், அந்த அளவுக்கு உள்ள பெனட்ரேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது. அந்த பெனட்ரேஷன் தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வலிமை மொசாதுக்கு. ஆனால் மிக முக்கியமாக இங்கே சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆசிய நாடுகளை அந்த அளவுக்கு அவங்களால பெனட்ரேட் பண்ண முடியல, அரபு நாடுகளும் பெனட்ரேட் பண்ண முடியுது. அதனால ஒரு விதத்தில் அவர்களெல்லாம் சகோதர நாடுகள், ஒரே மண்டலத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அதனால அவங்களால பெனட்ரேட் பண்ண முடிஞ்சது. ஆசிய நாடுகளை பெரிய அளவு அவங்களால பெனட்ரேட் பண்ண முடியாது அப்படிங்கிற நிஜம்.
அந்த ஹார்முஸ் நீரிணை அப்படிங்கிற ஒண்ணு சொல்றாங்க சார், அது எந்த அளவுக்கு முக்கியமானது? ஈரான் அதை பயன்படுத்தி இந்த போரை வந்து அதுக்கு சாதகமா மாற்ற முடியுமா?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக பேசப்படுகிற பொருள் நம்ம ஆரம்பிச்சிருந்தே அதுதான் சொல்லிட்டு வந்தோம். என்ன அப்படின்னா ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ், அது மிக முக்கியமானது. ஹார்மஸ் நீரிணை அல்லது ஹார்மஸ் ஜலசந்தி, அது ஈரானுக்கு தெற்கே இருக்கிறது, மிக குறுகிய ஜலசந்தி. அது வழியாகத்தான் ஏராளமான சரக்கு கப்பல்கள் போய் வந்து கொண்டிருக்கின்றன. மிக முக்கியமாக பெட்ரோலிய கப்பல்கள் அது வழியாக தான் போய் கொண்டிருக்கின்றன. அதனால் சர்வதேச வர்த்தகத்திலே அது மிக முக்கியமான ஒரு தளமாக இருக்கிறது. அந்த அந்த நீரிணை, அந்த ஜலசந்தி மிக குறுகிய இடம். அது அது ஈரானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதனால அந்த இடத்துல வர்த்தகத்தை முழுவதாக முடக்க வேண்டும் என்று ஈரானிய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் கொடுத்திருக்கு. ஆனால் நடைமுறைக்கு வரல. அப்படி நடைமுறைக்கு வந்தால் சர்வதேச வர்த்தகம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். மிக முக்கியமாக பெட்ரோலிய சரக்குகள் பாதிக்கப்படும். பெட்ரோல் கப்பல்கள் அங்கிருந்து வருவது பாதிக்கப்படுங்கிறனால உலக நாடுகளால் மிகவும் கவலையுடன் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத நிஜம்.
இந்தியாவுக்கு இது ஏதாவது கச்சா எண்ணெய் இறக்குமதியில பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு
பேசலாமா?
போலாம்.
இந்தியாவை பொறுத்தவரையில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றது. அது இல்லாமல் குறிப்பாக இன்றைக்கு மத்திய அமைச்சர் அவர்கள் கூட பேசியிருக்காங்க. நம்முடைய பெட்ரோலிய சப்ளையில் இருபது சதவீதத்துக்கும் குறைவாகத்தான் அங்கே அந்த வழியாக வருகிறது. அதனால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்முடைய நார்மல் பெட்ரோல் சப்ளை இருக்கும், ஏறத்தாழ எண்பது சதவீதம் எப்பவும் போல தான் இருக்கும், பெரிய பாதிப்பு வராதுங்கிறது ஒன்று. அப்புறம் இரண்டாவது நமக்கு சாதகமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று ஆண்டு இரண்டு மூன்று மாதங்களில் ரஷ்யாவிலிருந்து நாம் பெறக்கூடிய பெட்ரோலிய கச்சா எண்ணெயுடைய அளவை அதிகரித்திருக்கிறோம், ஏற்கனவே அதிகரித்திருக்கிறோம். இன்னும் அதிகரிப்பதற்கு கூட சாத்தியங்கள் இருக்கின்றன. அது மட்டுமே இல்லை, மத்திய அமைச்சர் அவர்கள் சொன்னதுபடி நம்முடைய இந்தியாவில் கூட எண்ணெய் நிறுவனங்கள் அடுத்த மூன்று வாரங்களுக்கு தேவையான சப்ளையை முழுமையாக வைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு நெருக்கடி எப்போ வரும்னா இன்னும் ஒரு மூன்று வாரங்கள் கழித்து தான் வரும். ஆனால் இந்த பிரச்சனை அநேகமாக இன்னும் ஒரு வாரத்துக்குள் தீர்க்கப்பட்டு விடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நம்புவோம் நம்புவோம் அது இப்படி நடக்கும்னு நினைக்கிறேன்.
வழக்கமா அந்த உலக நாடுகளுக்குள்ள சண்டை வரும்பொழுது அமெரிக்கா தான் தலையிட்டு மத்தியஸ்தம் பண்ணும். இப்ப அமெரிக்கா மேலேயே ஈரான் வந்து ஒரு நம்பிக்கையை இழந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னீங்க. இது ஒரு இந்தியாவிற்கான வாய்ப்பா பார்க்கலாமா?
ஆ இப்போது இந்த போரில் ஒரு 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 மத்தியஸ்தம் செய்யணும் அப்படின்னா அது நிச்சயமாக அமெரிக்காவால் முடியாது. ஏன்னா அமெரிக்காவே இப்போ குற்றம் புரிந்த ஒரு நாடாக இருக்கிறது, அத்துமீறி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதனால் அது மத்தியஸ்தம் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே இஸ்ரேல் பக்கம் தான் பல நாடுகள் இருக்கின்றன, ஐரோப்பிய நாடுகள்லாம் இருக்கின்றன. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் மீது எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை என்று ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் நேரடியாக சொல்ல வெளிப்படையாக சொன்னார் நேற்றுக்கு, அவங்க நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு. அதுக்கு அடுத்ததாக எங்கே போகலாம் நீங்கள் போகலாம். அமெரிக்கா இல்லை, ஐரோப்பிய நாடுகள் இல்லை, ஆப்பிரிக்க நாடு எதுவுமே வலிமையாக இல்லை சவுத் ஆப்பிரிக்கா தவிர்த்து. அதுக்கப்புறம் அவங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் என்னென்னா ஆசிய நாடுகள் தான். ஆசிய நாடுகளை பொறுத்தவரையில் இந்தியா, ஜப்பான், தென்கொரியா இந்த மூன்று நாடுகள் தான் அதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்னு தோணுச்சு. ஆனால் தான் நேற்றுக்கு ஈரான் அதிபர் இந்திய பிரதமரிடம் தொலைபேசியில் பேசினார். ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காரு முழு உள்ளடக்கம் நமக்கு தெரியவில்லை. ஆனால் நம்முடைய கணிப்பு என்னவாக இருக்கிறதுன்னா, ஒருவேளை இந்தியா மத்தியஸ்த முயற்சியில் ஈடுபட்டால் நன்றாக இருக்கும் என்று இந்தியா ஈரான் எதிர்பார்க்கலாம். அந்த எதிர்பார்ப்பு நியாயமானது. ஏனென்றால் இப்போதைக்கு மத்தியஸ்தம் செய்வதற்கான தார்மீக உரிமை இந்த மூன்று நாடுகளுக்கு தான் இருக்குன்னு தோணுது. ஏன்னா ரஷ்யாவும் சைனாவும் ஏற்கனவே ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. அதனால் அது இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொள்ளாது. இஸ்ரேலும் ஏற்றுக்கொள்கிற மாதிரியான ஒரு நாடு இருக்க வேண்டும், அது ஈரானை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்று பார்க்க போனால் அது அநேகமாக இந்தியாவாகத்தான் இருக்க முடியும்.
இப்ப வந்து சார், இந்தியா வந்து இஸ்ரேல் கூடவும் நல்ல நட்புல இருக்குது, ஈரான் கூடவும் நல்ல நட்புல இருக்குது. அதே நேரம் வந்து பாகிஸ்தான் நமக்கு எதிராக எப்படி பயங்கரவாதிகளை பயன்படுத்தி நம்ம நாட்டுக்குள்ள ஒரு பயங்கரவாத செயலை நடத்துதோ அதே மாதிரி தான் இஸ்ரேலுக்குள்ள வந்து ஈரான் நடத்துறதா சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து இஸ்ரேல் பக்கம் நிற்கிறது தானே சார் நமக்கு ஒரு நல்ல நிலைப்பாடாக இருக்க முடியும்.
ஆமாம், ஒரு விதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பயங்கரவாத எதிர்ப்பு என்று பார்க்கிற போது இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரே புள்ளியிலே இணைகிறார்கள்னு உண்மைதான். ஆனால் நமக்கு மிக நீண்ட காலமாக, பல நீண்ட காலம்னா நூற்றாண்டு காலம் அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாகவே கூட இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு வலுவான கலாச்சார உறவு இருக்கிறது. ஏறத்தாழ ஒரே இனம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வலுவான உறவு இருக்கிறது. அது மட்டுமே இல்லை, சில மாதங்களுக்கு முன்பு ஈரானுக்கு எதிராக சர்வதேச பொருளாதார தடை விதிக்கப்பட்ட போது கூட அமெரிக்கா மிக முக்கியமான குறிப்பாக சர்வதேச பொருளாதார தடை விதித்தே ஆக வேண்டும் என்று ஆழமாக அது உணர்த்திய போது கூட இந்தியா தொடர்ந்து ஈரானுடன் வர்த்தக உறவு வைத்துக் கொண்டிருந்தது. எந்த ஒரு வர்த்தக தடைகளுக்கும் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், எங்களுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய வர்த்தக உறவு தொடரும் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால் ஈரானுக்கு எப்போதுமே இந்தியா மீது ஒரு நல்ல ஒரு நன்றி உணர்வு இருந்து கொண்டே இருக்கிறது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, மீண்டும் சொல்கிறோம், இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய வெளியுறவு கொள்கை மிகவும் வலுவாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்தே வலுவாக இருக்கிறது. இரண்டு முக்கிய காரண முக்கிய அம்சங்களை முன்னெடுக்கிறோம் ஒவ்வொரு முறையுமே. என்ன அப்படின்னா, எந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிணக்கிலும் நாம் நேரடியாக தலையிட மாட்டோம் அப்படின்னு ஒன்று. அப்புறம் இரண்டாவது, எந்த இரு நாட்டு எந்த இரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய உறவை இன்னொரு நாட்டுடன் நாம் தொடர்புபடுத்தி பார்க்க மாட்டோம். உதாரணத்துக்கு நமக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய உறவு என்பதும் அரபு நாடுகள் இருக்கக்கூடிய உறவு என்பதும் வெவ்வேறு, இரண்டும் தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். இதே உலக நாடுகள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றன, அங்கீகரித்திருக்கின்றன. அதனால தான் நமக்கு இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவை பொறுத்தவரை மிகவும் இணக்கமான உறவு எங்கே இருக்கிறதுனா ஒன்று ரஷ்யா, மற்றது அரபு நாடுகள். இந்த இரண்டு இடங்களில் தான் நமக்கு மிகவும் நெருக்கமான இணக்கமான உறவு இருக்கிறது. அதனால தான் இந்தியா மீது ஒரு நம்பகத்தன்மை இருக்கிறது.
இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு, ஈரானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை சீனா எடுக்குதுங்கிறத பார்க்குறோம். இந்தியாவுக்கு வந்து இதனால் ஏதாவது பிரச்சனைகள் உண்டு?
ஆ ஈரானுக்கு ஆதரவாக சைனா ஒரு நிலைப்பாடு எடுக்கணும் என்பது எல்லாரும் எதிர்பார்த்தது தான். ரஷ்யா கூட அதே மாதிரி தான் எடுத்திருக்கு. அதனால் இந்தியாவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அது மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்கிறேன் பாருங்களேன். ரஷ்யா பொறுத்தவரையில் எந்த ஒரு நாட்டுக்கு ஆதரவாக இருந்தாலும் இறுதியாக அது இந்தியாவின் பக்கம் தான் இருக்கும். நமக்கு வந்து மிக உற்ற தோழன்னு பார்க்க போனால் ரஷ்யா தான், சரிங்களா? ரஷ்யா கூட தான் இப்போதைக்கு ஈரான் பக்கம் தான் நின்று இருக்கிறது. அதனால் நமக்கு மேலே ஏதாவது பகைமை வருமானா வராது. எப்போதுமே சைனாவை பொறுத்தவரையில் ஒரு விஷயம் தெளிவாக இருக்காங்க. சைனாவுக்கு இரண்டு தான், ஒன்று அவங்களோட வர்த்தக நலன், இரண்டாவது அவங்க எல்லை சார்ந்த நலன். இந்த இரண்டு தான். இந்த இரண்டுக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஈரான் இஸ்ரேல் வாருக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பே இல்லை அப்படிங்கிறது தெரியும். அதனால் நமக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடியது ஏறத்தாழ ஒரு சகோதர சண்டை மாதிரி தான், இந்தியா பாகிஸ்தான் சண்டை மாதிரி தான். நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு தான், ஒன்று வர்த்தக நலன் பாதிக்கப்படக்கூடாது, இரண்டாவது எல்லைகள் பாதிக்கப்படக்கூடாது. இந்த இரண்டு விஷயம் தவிர்த்து நமக்கும் சைனாவுக்கும் எந்த ஒரு பகைமையுமே இல்லை. அதனால் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த போருக்கும் இந்தியா சைனாவுக்கு இருக்கக்கூடிய உறவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
உங்க பேரு?
பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, எழுத்தாளர், கட்டுரையாளர், சர்வதேச பார்வையாளர்.